வணக்கம் மக்களே, welcome back to Ucham Thodu. ஒரு நேரத்தில் அமைதியான அறையில் நான்கு மெழுகுவர்த்திகள் மெதுவாக எரிந்து கொண்டிருந்தது. அந்த அறையின் அமைதி சற்று மெலிதாய் வீசிய காற்றினால் ஒருபடி உடைந்தது. முதலில் அமைதி என்ற மெழுகுவர்த்தி காதலாக அதீதமான சத்தமில்லாமல் சொன்னது, ஐயோ, காற்று வீசுகிறது, இப்போது நான் அணைந்து விடுவேன் என்ற சிகாய் உண்ணும் வெப்பத்தால் அது மங்கியது. அதனைத் தொடர்ந்து அன்பு என்ற இரண்டாவது மெழுகுவர்த்தி ஒரு சோகமான நிலையில் அதற்கு இணக்கமாக, நானும் காற்றை தாங்க முடியவில்லை என்று கூறியது. அன்பின் காற்று எப்போது அமைதியாகவும் பெருக்கமான மழைக்காலத்துக்கும் உறுதியாக உணரக்கூடியது என்றாலும் அதன் ஒளி மங்கியது. இதனால் அது குறுக்கீடாக அணைந்து போனது. மூன்றாவது மெழுகுவர்த்தி அறிவு. காற்றின் அச்சங்களை எதிர்கொள்ள முடியாது என்பதை உணர்ந்து, இந்த சூழ்நிலைக்கு எதிராக நானும் நின்று கொள்ள முடியாது என்ற சொற்களை கூறியது. அவர்கள் அனுபவம் மற்றும் அறிவின் வெளியில் மிகுந்த சுழற்சியுடன் அதன் ஒளி நின்று போனது. இறுதியில் நான்காவது மெழுகுவர்த்தி, அதன் பெயர் நம்பிக்கை. அது போராடி காற்றின் சூழ்நிலையை எதிர்கொண்டு யாருமின்றி கொண்டாட வாய்ப்பு பெற்றது. அதன் பிறகு ஒரு சிறுவன் அறைக்குள் நுழைந்து அந்த மங்கிய நிலையை பார்த்து அதிர்ச்சியுடன், ஐயோ, மூன்று மெழுகுவர்த்திகளும் அணைந்துவிட்டன என்றான். அதற்கு நான்காவது மெழுகுவர்த்தி மெல்ல பதிலளித்தது, வருத்தப்படாதே, நான் இருக்கின்றேன். என்னை வைத்து மீண்டும் மற்றவற்றையும் ஒளியூட்ட முடியும். அதனை கேட்டு சிறுவன் அதிர்ச்சி அடைந்து, உன் பெயர் என்ன என்று கேட்டான். என் பெயர் நம்பிக்கை என்று மெழுகுவர்த்தி மெல்ல உபசாரமாக கூறியது. இந்த உரையாடல் நம்பிக்கையின் ஆஜேட்சியத்தை மத்தியில் கொண்டிருந்தது. வாழ்க்கையில் எது மங்கியும் எது சோர்ந்தாலும் நம்பிக்கை மட்டும் இருந்தால் மீண்டும் அனைத்தும் ஒளியூட்டும்.